ஆமா, எல்லாரும் வந்து ஒத்த ரூபாய் அவங்க அவங்க உழைச்சு போட்டிருக்காங்க. யார்கிட்டயும் கொள்ளை அடிச்சு வச்சு யாரும் செலவழிக்கல. அவங்க.
திடீரென சாலை மறியலில் ஈடுபட்ட thuthukudi தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர் அஜிதா அலெக்ஸ். thuthukudi யில் அனுமதி பெற்று வைக்கப்பட்டிருந்த தமிழக வெற்றிக் கழகத்தினரின் தண்ணீர் பந்தலை அதிகாரிகள் அகற்றியதால் பொறுமை இழந்த thuthukudi மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அலெக்ஸ் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. வெயிலின் தாக்கத்தில் இருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகத்தினரால் நீர்மோர் பந்தலானது அமைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் thuthukudi மாவட்டத்தில் அஜிதா அலெக்ஸ் தலைமையில் உரிய அனுமதியோடு நேற்று திறக்கப்பட இருந்த நீர்மோர் பந்தலை அதிகாரிகள் வலுக்கட்டாயமாக அகற்றியுள்ளனர். ஆளும் திமுக அரசு தனது ஏவல் அதிகாரிகளை வைத்து அராஜகமான முறையில் எந்தவித முன்னறிவிப்புமின்றி நீர்மோர் பந்தலை அகற்றியுள்ளது. இதனால் தமிழக வெற்றிக் கழக கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மக்களுக்கு தீங்கு தரக்கூடிய வகையில் செயல்படும் டாஸ்மாக் கடைகளை மூடாமல் மக்களின் தாகம் தீர்க்க அமைக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை அகற்றுகிறது இந்த ஊழல் திமுக அரசு. அகற்ற வேண்டிய டாஸ்மாக்கை முதலில் அகற்றுங்கள் என்று கூறி சாலை மறியலில் ஈடுபட்டனர் தமிழக வெற்றிக் கழக தோழர்கள். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசாரிடம் அதிகாரிகள் மீது தமிழக வெற்றிக் கழகத்தினர் குற்றம் சாட்டினர். அதன் பின்னர் மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா அலெக்ஸ் மற்றும் தோழர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் அங்கே பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதால் அகற்றிய பந்தலை மீண்டும் அமைத்து தருவதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். அதன் பின்னர் அதிகாரிகள் வாக்களித்தது போன்றே தமிழக வெற்றிக் கழகத்தினரின் தண்ணீர் பந்தலானது அதே இடத்தில் அஜிதா அலெக்ஸ் தலைமையில் திறக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் பழச்சாறு, தர்பூசணி, வெள்ளரிக்காய், மோர் போன்றவற்றை பொதுமக்களுக்கு வழங்கி சிறப்பித்துள்ளனர்.